அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். திரு பாபுராவ் திருப்பத்தூர்லேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. அருள்வாக்கு சொல்லி பணம் சம்பாதிக்க எந்த பாவம் எந்த கிரகம் நன்றாக அமைய வேண்டும் அப்படின்றது. அதுக்கு ஐந்து ஒன்பது தான். அது ஒன்பதுங்கிறது தெய்வீக சம்பந்தமானது, ஐந்துங்கிறது மற்றவங்களை பிரமிக்க வைக்கக்கூடியது. என்ன அருள்வாக்கு சொல்லி ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா மற்ற அவங்க பிரமிக்கணும் இல்லையா? அப்போ பிரமி ஏன்னா பிரமிச்சாதான் பணம் கிடைக்கும். பிரமிக்கிற அளவுக்கு ஒரு இது இருக்கணும்னா அந்த ஐந்து ஒன்பது பாவங்கள் ரெண்டு ஆறு பத்து தொடர்பு கொள்ளணும். குருவும் நல்லா இருக்கணும். குருவும் வந்து நல்லா ரெண்டு நாலு ஆறு பத்து கூட வச்சுக்கலாம். நாலுன்னு வரும்போது ஒரு பிரமிப்பு வராது. அது வந்து அதனால தான் அந்த நாளை வந்து நான் அங்கே இந்த ஜோதிடம் இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் அதிகமாக சொல்லலை. நாலுங்கிறது என்னன்னா, ஒருத்தர் அதாவது நம்ம மேஜிக் காட்டும் போது ஆரம்பத்தில் எல்லாம் ரசிப்பாங்க. அது மேஜிக் காட்டிட்ட பிறகு நான் இப்படி தான் பண்ணேன் அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அவர் மேலே இருக்கிற இமேஜ் போயிடும். அதுதான். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறதுன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் படிக்க வரவங்க எல்லாம் வந்து ரொம்ப பிரமிப்பாக பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கற்றுட்ட பிறகு இதானே ஒரு விஷயம், இவ்வளோ தானே கேல்குலேஷனு அப்படின்னு வாத்தியார் மேலே கொஞ்சம் இதுவாகிடும். அப்போ நாலுங்கிறது ஆசிரியர்களுக்கு சரி, ஆனால் ஒரு பொதுமக்களை பிரமிக்கிற அளவுக்கு வராது. அதனால நம்ம என்ன சொல்கிறோம்னா, நம்ம ஐந்து ஒன்பதாவது பாவங்கள் ரெண்டு, இதில் வந்து ஐந்தாவது பாவமும் ஒன்பதாவது பாவம்னா ஹீரோங்கிறது ஒன்பதாவது பாவம் தான். ஒன்பதாவது பாவம் தான் மெயின். ஓகேங்களா? இந்த அருள் வாக்கு அப்படிங்கிறது அது ஒரு ஆன்மீகம் சார்ந்து வந்துடுறதால கூட எட்டாம் பாவமும் நல்லா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கலாம். பரிகாரம் பண்ணுறேன் அது இதுன்னு சொல்லி மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறதுக்கு எட்ட எட்டாம் பாவமும் நல்லா இருக்கணும். அதாவது ஒருத்தனை ஏமாற்றி சம்பாதிக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் எட்டாம் பாவம் நல்லா இருக்கணும். ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும் போது அது கூட, அதாவது இது கூட இந்த அஞ்சு ஒன்பதாலும் நல்லா இருந்து எட்டாம் பாவமும் நல்லா இருந்து அதையும் கூட சேர்த்துக்கலாம்.